ஒரு சில பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ ஒரு வேலையை சொல்லி நம்மகிட்ட விசா கொடுக்குறாங்க. நாங்களும் வந்து சரி அந்த வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு வர்றோம். வந்ததுக்கப்புறம் எந்த நாட்டுக்கு விசா கொடுக்குறாங்களோ அந்த நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் பாலைவனத்தில் ஒட்டகம் மேயி ஆடு மேயின்னு சொல்லி விட்டுறாங்க, எப்படி நம்பி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, எல்லா நாட்டிலையுமே இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இந்த ஏஜென்ட்டுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லி கேட்டோம்னா யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு வேலையை சொல்லி விசாவை எடுத்து கூட்டி கொண்டு போய் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து விடுறாங்க. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக எல்லாருமே வந்து அப்படி தான் ஆள் எடுத்து கொண்டு போய் அங்கே தான் விடுவாங்க அப்படின்லாம் கிடையாது. வெளிநாட்டில் ரொம்ப பேர் வந்து நல்லா ஜாலியாக இருக்காங்க, ரொம்ப பேர் ஒரு நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. வெளிநாடுனா முதல்ல உங்களுக்கு வேணுங்கிறது பொறுமை, சகிப்புத்தன்மை, தூக்கம். தூக்கங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் இப்போ யாராக இருந்தாலும் கொஞ்சம் தியாகம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இன்னொருத்தன்ட்ட நம்ம வேலைக்கு போயிருக்கோம் இல்லையா? ஸோ தூக்கங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுறது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் தயாராகிட்டு தான் வெளிநாடு வரணும். நீங்கள் வெளிநாடு வந்ததுக்கப்புறம் ஐயோ என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்துட்டு இங்கே வந்து சொல்லிக்கிறதா அது வந்து கதைக்காகாது. நீங்கள் வரையிலே இதெல்லாம் வந்து பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் போகக்கூடாது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் போக முடியாது. அதை தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து வாங்க. நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க.